எண்ணாகமம் இருபத்தி நான்காவது அதிகாரம் மூன்று நான்கு வசனங்களை வாசியுங்கள்.
அப்பொழுது அவன் தன் வாக்கியத்தை எடுத்துரைத்து, பேயோரின் குமாரனாகிய பிலேயாம் சொல்லுகிறதாவது, கண் திறக்கப்பட்டவன் உரைக்கிறதாவது, தேவன் அருளும் வார்த்தைகளை கேட்டு சர்வ வல்லவரின் தரிசனத்தை கண்டு தாழ விழுந்தபோது கண் திறக்கப்பட்டவன் விளம்புகிறதாவது.
இரண்டு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டும் ஒரே காரியம். பிலேயாம் என்றதான ஒரு தீர்க்கதரிசி தன்னை குறித்து எப்படி சொல்லுகிறான்? என் கண்கள் திறக்கப்பட்டவைகள் என்று. கண்கள் திறக்கப்பட்டவன் உரைக்கிறதாவது, கண்கள் திறக்கப்பட்டவன் விளம்புகிறதாவது என்று சொன்னான். அந்த ஒரே அதிகாரத்திலே பதினைந்து பதினாறு வசனங்களை வாசிக்கும் போது அதே காரியத்தை தான் திரும்பவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி? கண் திறக்கப்பட்டவன் உரைக்கிறதாவது, கண் திறக்கப்பட்டவன் விளம்புகிறதாவது. ஒரே அதிகாரத்திலே நான்கு இடத்திலே அங்கே சொல்லுகிறான். எப்படி? நான் அனுபவத்தோடு இருக்கிறேன், நான் என்னுடைய பாதைகள் சரியான விதத்தில் இருக்கிறது என்று. ஆனால் அந்த மனுஷனுடைய வாழ்க்கையை அலசி ஆராயுமையானால் அவன் கண்கள் குருடாக்கப்பட்டவனே, அவனுடைய வார்த்தையின்படி அவன் இல்லாதவன். என்ன சொல்லுகிறான்? கண்கள் திறக்கப்பட்டவன் உரைக்கிறதாவது, கண்கள் திறக்கப்பட்டவன் விளம்புகிறதாவது என்று சொல்லுகிறான். உண்மையிலேயே கண்கள் திறக்கப்பட்டதா? இல்லை. யார் இந்த பிலேயாம்? ஒரு மீதியானியன். மீதியானியன் என்று சொல்லும்போது இப்பொழுதுள்ளதான ஈராக் தேசத்தை குறிக்கக்கூடியதான அந்த இடம் மெசபத்தோமியாவிலே அது பக்கத்துள்ள இடத்திலிருந்து வந்ததான நபர்தான் இந்த பிலேயாம். பிலேயாமை குறித்து பார்க்கும்போது என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஒரு தீர்க்கதரிசி என்றும், தேவன் அந்த மனுஷனோடு பேசினார் என்றும், தேவன் அந்த மனுஷனை சந்தித்தார் என்றும், தேவனே அந்த மனுஷனுடைய நாவிலே வார்த்தையை போட்டார் என்றும். எண்ணாகமம் இருபத்தி ரெண்டு இருபது, எண்ணாகமம் இருபத்தி மூணு நான்கு பதினாறு, இந்த வசனங்களை நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால் நான் சொன்னதான கருத்துக்கள் அங்கு இருக்கும். எண்ணாகமம் இருபத்தி நான்கு ரெண்டே நீங்கள் வாசிப்பீர்களானால் தேவ ஆவி அவன் மேல் வந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வசனங்கள் எல்லாம் நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் தேவன் அந்த மனுஷனோடு பேசி இடைப்படக்கூடியவராக இருந்தார், தேவ ஆவி உடைய ஒரு மனுஷனாக இருந்தார் என்று நாம் புரிந்து கொள்ள முடியும். எண்ணாகமம் இருபத்தி நான்கு பதினேழு வாசிங்கள். ஒரு அருமையான ஒரு தீர்க்க தரிசனத்தை உரைத்தார். அந்த தீர்க்க தரிசனம் அப்படியே நிறைவேறியேற்று. வாசியுங்கள்.
அவரை காண்பேன், இப்பொழுதல்ல, அவரை தரிசிப்பேன், சமீபமாயல்ல.
ம் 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 ம்
ஒரு நட்சத்திரம் யாக்கோபிலிருந்து உதிக்கும்.
பாருங்கள், எப்படிப்பட்ட ஒரு தீர்க்க தரிசனத்தை பொல்லாத ஒரு மனுஷன், கொடூரமான ஒரு மனுஷன், தீமையை விளைவிக்கக்கூடிய ஒரு மனுஷன் தன்னுடைய சுய லாபத்திற்காக, அப்படிப்பட்டதான ஒரு மனுஷன் எப்படிப்பட்ட ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்காரு பாருங்கள். ஒரு நட்சத்திரம், ம்,
ஒரு நட்சத்திரம் யாக்கோபிலிருந்து உதிக்கும்.
ஒரு நட்சத்திரம் யாக்கோபிலிருந்து உதிக்கும். பாருங்கள், யூதா கோத்திரத்திலிருந்து உதித்தவர் தான் யூதா ராஜசிங்கம். யார்? அந்த ஆண்டவராய் JESUS CHRIST உதிக்கும் என்று சொன்னார். அது அப்படியே உதித்தார். அவருடைய பாடுகளினால் அந்த பலனை நாம் அனுபவிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். உதிக்கும்.
ஒரு செங்கோல் இஸ்ரவேலிலிருந்து எழும்பும்.
ஒரு செங்கோல் இஸ்ரவேலிலிருந்து எழும்பும். அது தேவன் தான், JESUS CHRIST தான். ம்
அது மோவாபின் எல்லைகளை நொறுக்கி சேத்புத்திரர் எல்லாரையும் நிர்மூலமாக்கும்.
ம் பாருங்கள், சொன்ன அந்த வாக்குத்தத்தம் அப்படியே, அந்த தீர்க்க தரிசனம் அப்படியே நிறைவேறியது. பார்க்கும்போது குழப்பமாக இருக்கும். தேவ ஆவியை உடைய மனுஷன்தான். நம்மில் அநேகர் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? நான் ரட்சிக்கப்பட்டேன் என்று சொல்லுகிறோம், அபிஷேகம் எனக்குள்ளே இருக்கிறது என்று சொல்லுகிறோம், என்னுடைய வழிகள், என்னுடைய பேச்சுகள், என்னுடைய நடக்கைகள், என்னுடைய ஜீவியம் கரெக்டா இருக்கு என்று சொல்லுகிறோம். ஆனால் உங்களையே நீங்கள் சோதித்து பாருங்கள், அது தேவனுடைய பார்வையிலே கரெக்டா இருக்கிறதா என்று. இங்கே இந்த மனுஷனை ஒரே அதிகாரத்திலே சொல்லிவிட்டான் நான்கு தடவை, கண் திறக்கப்பட்டவன். உங்களில் அநேகர் உங்களை நீங்கள் வஞ்சிக்கக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். என்னுடைய வழிகள் கரெக்டாகவே இருக்கிறது, நான் அனுபவத்தோடு இருக்கிறேன், நான் ஒரு ஆவிக்குரியவன் என்று. ஆனால் கடைசியிலே உங்களை நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும், என்னுடைய ஜீவியம் எப்படி இருக்கிறது என்று. அநேகருடைய நிலைமை எப்படி இருக்கு? பிலேயாமை போன்று. இங்கே பிலேயாம் எப்படிப்பட்ட ஒரு மனுஷனாக இருக்கிறான்? அவன் தீர்க்கதரிசியாக இருக்கிறான். எப்படி இருக்கிறான்? தேவனே பேசிடப்படக்கூடிய ஒரு மனுஷனாக இருக்கிறான். இந்த மனுஷன் எதற்கு பெயர் பெற்றவனாம்? ஒரு பயங்கர சக்தி உள்ள மனுஷன். அது அந்த இடங்கள்ல உள்ள மற்ற தேசத்தாருக்கும் தெரியும். சபிக்கிறதுக்கும், அதாவது எந்த மனுஷனை சபிக்கிறாரோ அந்த மனுஷன் சபிக்கப்பட்டவனா இருப்பான். எந்த மனுஷனை ஆசீர்வதிக்கிறானோ அந்த மனுஷன் ஆசீர்வதிக்கப்பட்டவனா இருப்பான். அப்ப எப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மனுஷனாக இருக்காரு பாருங்க. இது மீதியானியன். அப்ப மோவாபிய ராஜாவுக்கே தெரிஞ்சிருக்கு பிலேயாம்ங்கிறதான ஒரு மனுஷன் இருக்கான், அவனுக்கு நாக்குல அவ்வளவு ஒரு சக்தி இருக்கு. அது என்ன சக்தி? அவன் ஒரு மனுஷனை சபிச்சாம்னா அவன் சபிக்கப்பட்டவனா இருப்பான். அவன் ஒரு மனுஷனை ஆசீர்வதிச்சான ஆசீர்வதிக்கப்பட்டவனா இருப்பான். எண்ணாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம். இது அறிஞ்சதுனால, அதாவது இப்ப என்ன செய்யணும்? இஸ்ரவேல் ஜனங்கள் திரள் கூட்டமா வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க போகக்கூடிய இடங்கள் எல்லாம் எல்லா ராஜ்யங்களையும் ஜெயித்து வெற்றி சிறந்து போயிட்டே இருக்கிறாங்க. அப்ப மோவாபியர்களுடைய எல்லையில் வந்து விட்டார்கள். மோவாபிய ராஜா பயப்படுறான், எப்படி இந்த ஜனங்களை ஜெயிக்கணும்னு. அப்போ அவன் என்ன செய்யல, தனக்கு இருக்கக்கூடியதான இராணுவத்தை பலப்படுத்தல, தனக்கு இருக்கக்கூடியதான இராணுவ வீரர்களை பலப்படுத்தல, தனக்கு இருக்கக்கூடியதான இராணுவ பொருட்களை பலப்படுத்தல, யுத்தத்துக்கு போகக்கூடியதான யுத்த கருவிகளை அவன் அதிகப்படுத்தல. அவன் புத்தி எங்க போகுது பாருங்க.
இந்த ஜனங்களை ஜெயிக்க முடியாது. ஏன்? இந்த ஜனங்களோடு இருக்கிறவர் தேவன். அப்ப யுத்தம் செய்து ஜெயிக்க முடியாது, சபிச்சு தான் ஜெயிக்க முடியும். அதனால யாரை தேடுறான்? ஒரு பொல்லாத மனுஷனை தேடுகிறான். வாசிங்கள்.
அவர்கள் என்னிலும் பலவான்கள். ஆகிலும் நீர் ஆசீர்வதிக்கிறவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீர் சபிக்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்று அறிவேன்.
ம் ம்
ஆதலால் நீர் வந்து எனக்காக அந்த ஜனத்தை சபிக்க வேண்டும்.
பாருங்க, யுத்தத்துல ஜெயிக்கணும், இஸ்ரவேல் ஜனங்கள் தோல்வி வரணும், மோவாப் தன் ஜனங்களை பாதுகாக்கணும். அதுக்கு எவ்வளவோ வழிகள் இருக்கு. ஆனா அந்த மோவாபிய ராஜா பாலாக் என்ன செய்யறான்? சபிக்கிறதுக்கு ஒரு ஆளை தேடுறான். அது யார் பெஸ்டான ஆளு? பிலேயாம். நீர் சபிக்கிறவர் சபிக்கப்பட்டவனாகவே இருப்பான், நீர் ஆசீர்வதிக்கிறவர் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக இருப்பான். நீர் என்ன செய்யணும்? நீர் வந்து எனக்காக அந்த ஜனத்தை சபிக்க வேண்டும். அடுத்த வசனம் என்ன சொல்லப்படுது? அவன் வெகுமா, அதாவது நிறைய பொருட்களோட ஆட்களை அனுப்புறான். இந்த வெகுமதியெல்லாம் நீர் வச்சுக்கிடும். எட்டாவது வசனம் வாசிங்க.
அவன் அவர்களை நோக்கி,
அதாவது வாருங்கள் என்று கூப்பிட வந்ததான அந்த கனம் பொருந்த மனுஷர்களை பார்த்து சொல்றான், நீங்க என்ன செய்யுங்க, இன்னைக்கு நைட் இங்க தங்கிக்கிடுங்க. ம்
ராத்திரிக்கு இங்கே தங்கியிருங்கள், கர்த்தர் எனக்காக எனக்கு சொல்லுகிறபடியே உங்களுக்கு உத்தரவு கொடுப்பேன் என்றான்.
ம் போதும். அதாவது இங்க என்ன செய்யறான்? பார்வைக்கு எப்படி இருக்கிறான்? ரொம்ப நல்லவனா இருக்கிறான். ஆண்டவர் சொல்லாததை செய்யவே மாட்டான். பார்வைக்கு ரொம்ப நல்ல மாதிரி என்ன சொல்றான்? நீங்க வந்திருக்கிறீங்க, பொண்ணு பொருள் எல்லாம் தருவேன்னு சொல்றீங்க, கேட்க நல்லா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்கு. ஆனா நான் என்ன செய்றேன், நைட் தங்கிக்கிடுங்க, நான் ஆண்டவர்கிட்ட கேட்பேன். ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டு அவர் எனக்கு உத்தரவு தந்தா நான் என்ன செய்வேன், உங்களை விட்டுருவேன். பன்னிரெண்டாவது வசனம் வாசிங்க.
அதற்கு தேவன் பிலேயாமை நோக்கி, நீ அவர்களோட போக வேண்டாம்.
ம் போதும். என்ன சொல்லப்பட்டிருக்கு? கேட்ட கேள்விக்கு பதில் வந்துட்டு. என்ன பதில்? போகக்கூடாது சொல்லுறான். அவங்க திரும்பி போயிட்டாங்க. ஆனா அந்த ராஜா பாலாக் என்ன செய்யறான்? பொறுமையா இருக்கல, எப்படியாவது பிலேயாமை கொண்டு வரணும். அப்போ கனமான பிரபுக்களை அனுப்பி இன்னும் அதிகமான வெகுமதிகளை எல்லாம் அனுப்பி, பதினைந்தாம் வசனம் வாசிங்க.
பாலாக் மறுபடியும் அவர்களிடத்தில் கனவான்களாகிய அதிக பிரபுக்களை அனுப்பினான்.
ம் பத்தொன்பது வசனம் வாசிங்க.
ஆகிலும் கர்த்தர் இனிமேல் எனக்கு என்ன சொல்லுவார் என்பதை நான் அறியும்படிக்கு நீங்களும் இந்த ராத்திரி இங்கே தங்கியிருங்கள் என்றான்.
ம் இங்கதான் இருக்கு. கண்கள் திறக்கப்பட்டவங்க சொல்றோம், ஆவிக்குரியவங்க சொல்றோம், ரட்சிக்கப்பட்டவங்க சொல்றோம். எங்க விழுறோம் தெரியுமா? தேவ சித்தம் செய்யல. எங்க விழுறோம்? தேவ சித்தம் செய்யறதுல விழுறோம். உங்களுடைய நிலைமைகளை பாருங்க. இங்க எப்படி முதல்ல என்ன சொல்லிட்டான்? உனக்கு பொருளும் வேண்டாம் பொண்ணும் வேண்டாம், நீ கொண்டு போயிரு, நீ போயிரு. என் ஆண்டவர் சொன்னாரு. என்ன சொன்னாரு? போகக்கூடாது. ரெண்டாவது, அதிகமான பொருட்கள் வருது, அவன் மனசு இச்சிக்கிறது. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேர். ஆசை அவனை விட்டு வைக்கல. இப்ப என்ன செய்யறான்? நீங்க தங்குங்க, நான் ஆண்டவர்கிட்ட கேட்கிறேன். இதான் குழப்பம். மனுஷர்களாகிய நமக்கு சில காரியங்களை ரொம்ப ஒரு பிடிவாதமா ஒன்று ஒன்று இருக்கும், அதான் எனக்கு வேணும் வேணும். ஆனா தேவ சித்தம் அதுவா இருக்காது. ஆனா அதுக்காக தான் விண்ணப்பிப்பாங்க. இங்க எது ரெண்டாவது நேரம் விண்ணப்பிக்கிறான், ஆண்டவர் நோக்கி ரெண்டாவது நேரம் விண்ணப்பிக்கிறான். எப்படி? நான் போகணுமா வேண்டாமான்னு. முதல்லயே ஆண்டவர் சொல்லிட்டாரு போகக்கூடாது. இந்த ரெண்டாவது நேரம் விண்ணப்பிக்கும் போது வரக்கூடிய வினைகளை நான் கொஞ்சம் சொல்றேன் பாருங்க. ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் பதினெட்டு இருபது வசனங்களை நீங்க வாசிப்பீர்களே ஆனா, அங்க ஆபிரகாமுக்கு முன்னாடி என்ன தேவன் சொல்லுறாரு, உன்னுடைய சந்ததியிலிருந்து ஈசாக்கை உருவாக்குவேன், அந்த ஈசாக்கை பலுகி பெருக செய்வேன். ஆபிரகாம் என்ன தெரியுமா செய்யறாரு? ஆண்டவரே இஸ்மவேலையே நீர் ஆசீர்வதிக்கணும் ஆண்டவரே. என்ன சொல்றாரு? இஸ்மவேலையே நீர் ஆசீர்வதிக்கணும் ஜெபம் பண்றார். என்ன ஆச்சு? அவனும் பலுகி பெருகுவான். இப்ப அந்த ஜெபத்தினால ஆசீர்வதிக்கப்பட்டாரு. இப்ப உலகத்தை நீங்க பாருங்க, ரெண்டு பெரிய ஜாதி எப்பவுமே யுத்தம் பண்ணக்கூடியதா இருக்கு. இது எதனால உண்டானது? தேவ சித்தத்துக்கு மாறாக ஜெபித்ததான ஒரு காரியம். ஜெபம் பண்றீங்க, சில காரியங்கள் கிடைக்கும். எண்ணாகமம் பதினொன்னாம் அதிகாரம் நான்கு பத்து முப்பத்தி மூணு வசனங்களை வாசிப்பீர்களானால் இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு? இஸ்ரவேல் ஜனங்கள் அந்நிய ஜாதியாரும் இஸ்ரவேல் ஜனங்கள் கூட இருந்தாங்க. அப்ப வர வர என்ன ஆச்சு? இந்த மண்ணை சாப்பிட்டு சாப்பிட்டு இவங்களுக்கு போர் அடிச்சு போச்சு. எகிப்து நினைச்சு பார்த்தாங்க, வெள்ளரிக்காய் சாப்பிட்டோம், மீன் சாப்பிட்டோம், இறைச்சி சாப்பிட்டோம், இங்க ஒண்ணுமே கிடைக்கல, எங்களுக்கு இறைச்சி வேணும்னு சொல்லி கோத்திரம் கோத்திரமா அழ ஆரம்பிச்சுட்டாங்க. ஆண்டவர் நோக்கி ஜெபிச்சாங்க. ஆண்டவர் மோசே மூலம் என்ன செய்தார்? இறைச்சியை கட்டளையிட்டார். இறைச்சியை எப்படி காடை அந்த பறவையை கட்டளையிட்டாரு. இறைச்சி சந்தோஷமா சாப்பிட்றாங்க. அந்த இறைச்சி எங்க இருக்கும்போது அடிக்கார் தெரியுமா? இறைச்சி பல்லுக்கு இடையில இருக்கும்போது ஆண்டவர் என்ன செய்யறாரு? வாதை அனுப்பி கொல்லுறாரு. அப்ப ஜெபம் பண்றோம், அந்த ஜெபம் கேட்கப்படும், ஆனா தேவ சித்தத்துக்கு மாறான காரியம். அடுத்த ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். ஒன்னு சாமுவேல் எட்டாம் அதிகாரம் ஆறு ஏழு பதினெட்டு வசனங்களை நீங்க வாசிப்பீர்களே ஆனா, அங்க இஸ்ரவேல் ஜனங்கள் எங்களுக்கு சாமுவேல் வேண்டாம், தீர்க்கதரிசி நியாயாதிபதிகள் இந்த மாதிரிப்பட்டதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு ராஜா வேணும். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இந்த பாரு சாமுவேல், நீ கவலைப்படாத, ஒன்னிய தள்ளல என்னைய தள்ளிட்டாங்க. ஆனா அந்த மக்கள் என்ன செய்வாங்க, ஒரு நாள் ராஜா நிமித்தம் கஷ்டப்படுவாங்க. அப்ப என்ன நோக்கி கூப்பிடுவாங்க, நான் செவி கொடுக்க மாட்டேன்ட்டார். ஆனா அவங்க கேட்ட பிரகாரமாக ராஜாவை கொடுத்தார், சவுலை கொடுத்தார். நாட்கள் போகுது, இஸ்ரவேலுங்கிற பெரிய தேசம் யூதா இஸ்ரவேல் ரெண்டா பிரியுது. நாட்கள் போகுது, முதல்ல இஸ்ரவேலுங்கிற தேசம் சிறைபிடிக்கப்பட்டு போகுது, அடுத்த யூதா தேசம் சிறைபிடிக்கப்பட்டு போகுது. ஆண்டவர் நோக்கி கூப்பிட்டார்கள், பலன் கிடைக்கல. எழுபது வருஷத்துக்கு பிறகு யூதா தேசத்துக்கு மட்டும்தான் ஒரு இறக்கம் கிடைச்சு, இஸ்ரவேல் தேசத்துக்கு கிடைக்கவே இல்லை. அப்போ ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கிடணும், தேவன் நமக்கு ஒரு காரியத்தை சொல்வாரே ஆனால், தேவ சித்தப்படியான ஒரு காரியம் உங்களுக்கு அறிவிக்கப்படுமே ஆனால் அதுக்கு பிறகு என்ன செய்யக்கூடாது, அதை நான் செய்யட்டா இதை நான் செய்யட்டாங்கிறது இருக்கக்கூடாது. ஆனா உங்களுடைய மனநிலையை பாருங்க, உங்களுக்கு பிடித்த காரியம் எப்படியாவது நடந்து நிறைவேறும். திரும்ப திரும்ப கேட்போம். இங்க எப்படி இனிமேல் எனக்கு என்ன சொல்வார், தேவையே கிடையாது.
முதல்லயே ஒரே காரியம் சொல்லிட்டு அவங்க கூட போகக்கூடாது, முடிஞ்சு போச்சு. ஆனா இவனுக்குள்ள என்ன, அந்த வெகுமதிகளை பார்க்க பார்க்க ஆசை கூடுச்சு. மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம் என்ன சொல்லுது? இந்த உலகத்துல நம்ம தேவ சித்தம் செய்ய வேண்டும் சொல்லப்பட்டிருக்கு. வாசிங்கள்.
உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுவது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக.
ம் ம் அப்போ கண் திறக்கப்பட்டவர்கள் நாம் நம்மை சொல்லுகிறோம், ஆவிக்குரியவர்கள் என்று நாம் நம்மை சொல்லுகிறோம். ஆனா நீங்க தேவ சித்தம் செய்றீங்களா என்று பாருங்க. உங்களை நீங்க பாருங்க. ரட்சிக்கப்பட்டோம்னு சொல்லிட்டோம், அபிஷேகம் பெற்றோம்னு சொல்லிட்டோம், ஒருபடி மேலானவர்னு சொல்றோம். ஆனா நான் என்னுடைய வாழ்க்கையில சின்ன சின்ன காரியங்கள்ல சகிக்க முடியுதா, பொறுத்து கொள்ள முடியுதா, அப்படியே கிருபையினால் நடத்தப்பட முடிய பாக்கியம் இருக்கிறதா, தேவ சித்தம் செய்கிறேனா என்று பார்க்கணும். என்ன செய்கிறோம்? அதற்கு மாறாக எதையாவது கேட்கிறோம். ஆண்டவர் என்ன செய்யறாரு? வச்சுட்டு போன்றாரு. அது எவ்வளவு பெரிய துக்ககரமான ஒரு காரியமா இருக்கு பாருங்க. இருபதாவது வசனம் வாசிங்க. இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம்.
இர இரவிலே தேவன் பிலேயாமினிடத்தில் வந்து, அந்த மனிதர் உன்னை கூப்பிட வந்திருந்தால் நீ எழுந்து அவர்களோட கூட போ.
ம் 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 நீங்க பாருங்க, இப்ப ஆண்டவர் மாறிட்டாரா? முதல்ல என்ன சொன்னாரு? போகக்கூடாதுன்றார். இப்ப ஆண்டவர் மாறிட்டாரா? இல்ல. இங்க என்ன சந்தேகம் வந்து போகும். எப்படி முதல்ல ஆண்டவர் போகாதுன்னு சொல்றாரு, ரெண்டாவது போன்னு சொல்றாரு, அப்ப ஆண்டவர் மாறிட்டார். ஆண்டவர் மாறல. நீங்க பிடிவாதமா இருக்கிறதுனாலும் உங்களுடைய உள் இருதயங்களை தேவன் அறிகிறதுனாலும் அந்த இருதயம் அந்த பணத்தை, அந்த வெகுமதியை, அந்த கனத்தை இச்சிக்கிறதுனாலையும் இவன்கிட்ட சொன்னாலும் இவன் கேட்க மாட்டான், இவன் தான் போவாதான் செய்வான். அப்ப என்ன போ, காரணம் என்ன? இருதயத்தை ஆண்டவர் அறிகிறார். இருபத்தி ரெண்டாம் வசனம் வாசிங்க.
அவன் போகிறதினாலே தேவனுக்கு கோபம் மூண்டது.
அர்த்தம் என்ன? அதாவது நீங்க நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. முதல்ல சொல்றாரு போகக்கூடாது, ரெண்டாவது ஜெபிக்கிறான் நீ போங்கிறார். அப்போ அனுமதி கொடுத்த தேவன், அனுமதி கொடுத்த பிறகு அந்த அனுமதியை பெற்றுக்கொண்டு தான் என்ன செய்யறான்? போகிறான். போகும்போது என்ன சொல்லப்பட்டிருக்கு? அவன் போகிறதுனால் தேவனுக்கு கோபம் மூண்டது. அப்ப எங்கேயோ உதைக்குதே. ஆண்டவர் அனுமதி கொடுத்து ஆண்டவரே கோபம். காரணம் என்ன? வெளி பார்வைக்கு நாம் ஆவிக்குரியவர்கள், நாம் வெளி பார்வைக்கு ரட்சிக்கப்பட்டவர்கள். உள் இருதயங்களை ஆராய்ந்து அறியக்கூடிய தேவனுக்கு தெரியும் அந்த இருதயம் எப்படி திருக்குள்ள இருக்கு. அப்போ போ சொன்னேன், அவன் எப்படிப்பட்ட நோக்கத்தோடு போறான்? ஏதாவது சொல்லி எப்படியாவது சபிச்சு எப்படியாவது என்ன வேணும், வெகுமதியை சொந்தமாக்கணும். அதனால தான் ஆண்டவர் கோபம் வருது. உள் இருதயத்தை ஆராயிறதுனால. ரெண்டு பேதுரு ரெண்டாவது அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்களை வாசிங்க.
செம்மையான வழியை விட்டு தப்பி நடந்து
என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஏன் ஆண்டவர் தடை பண்றாரு? செம்மையான வழியிலே நடந்தவன் தான். எப்ப திசை மாறுறான்? எப்ப ஆவிக்குரிய திசை மாறுறான்? ஜெபிக்க நேரம் கிடையாது, வேலை வேலை வேலை, பணம் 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 பணம். அப்ப என்ன ஆகுது? செம்மையான வழியை விட்டு அவனுக்கு தெரியல, ஆண்டவரே என்னோடு பேசுறது எவ்வளவு பெரிய பாக்கியம், ஆண்டவரே என்னை சந்திக்கிறது எவ்வளவு பெரிய பாக்கியம், அவருடைய வார்த்தைகளை எனக்குள்ள போடுறது எவ்வளவு பெரிய பாக்கியம். அது இந்த செம்மையான வழி, அது அவனுக்கு பெருசா தெரியல. அதை விட்டு விலகி
பேயோரின் குமாரனாகிய பிலேயாமின் வழியை பின்பற்றி போனவர்கள்.
ம் ம்
அவன் அநீதத்தின் கூலியை விரும்பி.
எதுக்கு ஓடுறான்? அந்த இருதயத்துல என்ன இருக்கு? அநீதியை சொல்லி, சாப வார்த்தைகளை சொல்லி எப்படியாவது கூலி வாங்கணும். என்ன கூலி? உன்னை வெகுவாய் கனப்படுத்துவே. அந்த அந்த ஆதாயம் இப்ப சொல்ல போனா ஒரு கோடி ரூபா, இல்லைன்னா ஒரு கோடி ரூபா வீடு, இல்லைன்னா ரெண்டு கோடி ரூபா சொத்து. அப்ப இந்த பணம், இந்த செல்வம், அந்த வீடு, இந்த கார், இந்த பங்களா, ஒரு நல்ல வேலை. அப்ப அதுக்காக எதையும் இழக்க தயார். ம்
தன்னுடைய அக்கிரமத்தின் நிமித்தம் கடிந்து கொள்ளப்பட்டான்.
பாருங்கள், அக்கிரமம் இருக்கு, அதனாலே கடிந்து கொள்ளப்பட்டான். தேவன் தான் சொன்னார் போ என்று சொன்னார். ஆனா ஏன் கோபம் வருது? உள் இருதயத்தை பார்க்கிறாரு, அங்க நிறைய தப்பு. நம்முடைய வாழ்க்கையும் பாருங்க, ஆண்டவர் சொல்லுவார், டே நீ வேலை செய், ஆனா ஜெபம் பண்ண நேரங்களை ஜெபம் பண்ணு. இது அந்த நேரம் தான் என்ன இன்னும் வேலை செய்யும். அப்போ தட்டுமுட்டு படம் அதெல்லாம் நமக்கு பெருசா தெரியவே செய்யாது. ஆண்டவர் ஏன் அதெல்லாம் செய்யறாரு? இருதயத்தை பார்க்கிறாரு, பண ஆசை பிடிச்சி போச்சு. இவன் எத்தனை கோடி சேர்த்தாலும் ஆறடி குண்டுக்குள்ளதான் போக போறான், இவனுக்கு என்ன கிடைக்கும்? அது நம்மளால புரிஞ்சுக்கிட முடியல. யூதா நிருபம் பதினொன்னாம் வசனம் வாசிங்க. அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? லாபத்திற்காக ஓடினான் என்று.
இவர்களுக்கு ஐயோ, இவர்கள் காயினுடைய வழியில் நடந்து பிலேயாம் கூலிக்காக செய்த வஞ்சனையிலே விரைந்தோடி.
ம் ம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? பிலேயாம் கூலிக்காக, அதாவது லாபம் கிடைக்கணும், எனக்கு எப்படியாவது பொருள் கிடைக்கணும், அதுக்காக என்ன செய்யணும்? வஞ்சனையான காரியங்களை செய்கிறான். எத்தனை பேர் செத்தாலும் ஒண்ணும் இல்லை, எத்தனை பேர் வஞ்சிக்கப்பட்டாலும் ஒண்ணும் இல்லை. ஆனா என்ன, எனக்கு லாபம் கிடைக்கணும், எனக்கு கூலி கிடைக்கணும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி நான்கு வசனத்தை வாசிங்க. அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஒரு உண்மையான ஆவிக்குரியவன், உண்மையான ரட்சிக்கப்பட்டவன், உண்மையான பரிசுத்தவான், உண்மையான ஊழியக்காரன் அவன் எப்படிப்பட்டவனா இருக்க வேண்டும்?
இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது.
ம் ம்
ஒருவனை பகைத்து மற்றவனை சிநேகிப்பான், அல்லது ஒருவனை பற்றி கொண்டு மற்றவனை அசட்டை பண்ணுவான்.
ம் ம்
தேவனுக்கும் உலக பொருளுக்கும் ஊழியம் செய்ய உங்களால் கூடாது.
தேவனுக்கும் உலக பொருட்களுக்கும் ஒரு மனுஷனால ஊழியம் செய்ய முடியாது. என்ன சொல்றோம்? ரட்சிக்கப்பட்டதெல்லாம் சரிதான். நாள் போக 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 ஜெபம் பண்ண இருந்த அந்த நேரம் தான் என்ன, அந்த யோசனை, இந்த யோசனை, இந்த யோசனை. காரணம் என்ன? தேவனை கொஞ்சம் கொஞ்சமா வெளியே தள்ளிட்டோம். இருதயம் நிரம்பி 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 பண ஆசை, பொருளாசை, படிக்க வைக்கணும் பிள்ளைங்க, நம்ம நிலைமையை காட்டிலும் மிஞ்சின படிப்பு வைக்கணும், கடன் வாங்கும், அதுக்கு பிறகு என்ன, கடன் பாரம், அதுக்கு பிறகு என்ன, நிம்மதி இல்லை, அதுக்கு பிறகு என்ன, ஜெபமே இருக்கு. கடைசி என்ன, ஆண்டவர் எனக்கு நல்லவர் இல்லை, ஆண்டவர் என்ன கைவிட்டார், இவ்வளோ கடன் வர்றதுக்கு ஆண்டவர் தான் காரணம். ஆண்டவரா காரணம் இல்லை, நீங்க காரணம். ஆனா எல்லா பழியும் கடைசி என்ன செய்யறோம்? ஆண்டவருக்கு மேல போட்டுரும். நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் வாசிங்க. அங்க சொல்லப்பட்டு பொருள் ஆசைக்காரன் வீட்டை கலைக்கிறான் சொல்லப்பட்டு வாசிங்கள்.
பொருளாசைக்காரன் தன் வீட்டை கலைக்கிறான், பரிதானங்களை வெறுக்கிறவனோ பிழைப்பான்.
ம் என்ன சொல்லப்பட்டு பாருங்க, பொருள் ஆசைக்காரன் வீட்டை கலைக்கிறான். வாசிங்க.
பொருளாசைக்காரன் தன் வீட்டை கலைக்கிறான், பரிதானங்களை வெறுக்கிறவனோ பிழைப்பான்.
ம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? அப்போ இந்த மாதிரிப்பட்ட ஆசை வரும்போது பரிதானம், லஞ்சம், ஊழல், இந்த மாதிரிப்பட்ட காரியங்களுக்கெல்லாம் உள்ள போயிடுவான். அவன் உயிர் செத்து போகும், அவன் உயிர் அவனுக்கு எடுக்கப்பட்டு போகும். என்ன சொல்லப்பட்டிருக்கு? பரிதானம் வாங்கும் போது அது உங்க உயிரை கொல்லும். நீதிமொழிகளின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் வாசிங்க. அது சொல்லு, தன் உயிரை அது வாங்கும்.
பொருளாசையுள்ள எல்லாருடைய வழியும் இதுவே, இது தன்னையுடையவர்களின் உயிரை வாங்கும்.
ம் பாருங்க, அந்த உயிரையே அது கொன்னுரும். இங்க என்ன ஆயிட்டு பிலேயாமுக்கு வாழ்க்கையை பாருங்க. அவனுக்குள்ள பண ஆசை வந்த பிறகு எல்லாத்தையும் மறந்துட்டான். உணர்வுங்கிறதே இல்லை. ஆண்டோருக்குரிதான் அந்த உணர்வு, ஆண்டோருக்குரிதான் தொடர்பை இழந்து போவனே, நான் ஏன் பணத்துக்காக மட்டும் ஈடுபடும் போது நான் நிறைய பேர் கொல்லப்பட்டு போவாங்களோ, என்னுடைய துரு ஆலோசனை கொல்லப்பட்டு போவாங்களோ, அந்த உணர்வே இல்லை. அதான் ஆவிக்குரிய அநேகர் விழ காரணம், உணர்வுங்கிறது இருக்காது.